ஒருவருடைய பெருவிரல், அதாவது நகக்கண்கள் உள்ள பெருவிரல் அங்குலாஸ்தியை கொண்டே ஒருவருடைய பிறந்த நாள் முதல் கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் போன்ற பலாபலன்களை கூறிவிடலாம். இன்றும் சீன தேசத்தில் இக்கலை பிரபலம் அடைந்தே உள்ளது. இங்கேயும் நாடி ஜோதிடர்கள் உபயோகத்தில் இந்த ரேகை சாஸ்திரத்தை கொண்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. போலீஸ் நிர்வாகம் கூட கைதிகளின் ரேகைகளை கொண்டே குற்றவாளியை தேடி பிடிக்கும் ஒரு முறை இன்றும் நடைமுறையில் உள்ளது. பெருவிரலின் நகக்கண் அமைந்த முதல் அங்குலாஸ்தியானது உறுதியையும் ஸ்திர நிலையையும் அறிவிக்கக்கூடியதாகும். அடி அங்குலாஸ்தி காரண காரியங்களையும் அதற்கான நிலையையும் கூறும். சுக்கிரமேடானது, அதாவது பெருவிரலுக்கு அடியில் இருக்கக்கூடிய மேடு சுக்கிரமேடு எனப்படும் என்பது நாம் அறிந்தவை. குடும்ப பாசத்தையும் வாழ்க்கையின் சீரமைப்பையும் அதன் தன்மையையும் காட்டும். இவ்விரலுக்கு மட்டுமே இச்சிறப்பு தகுதி உண்டு. இரு அங்குலாஸ்திகளோடு மிக கூர்மையாக ஒரு பெருவிரல் இருக்குமானால், அதாவது பெருவிரல்ல பொதுவாக மூணு அங்குலாஸ்தி இருக்கும்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதுல ரெண்டு அங்குலாஸ்தி தான் இருக்கு. அந்த விரல் இங்க படத்துல காட்டின மாதிரி கூர்மையா இருக்கு அப்படின்னும் போது மற்ற நான்கு விரல்களும் மூன்று அங்குலாஸ்திகள் வீதம் அமைந்துள்ளன என்றால் அதன் கீழ் அக்கிரகங்களின் மேடுகளும் உண்டு என்பதும் நாம் அறிந்தது. இதன் மூலம் நம் வாழ்க்கையை அல்லது வாழ்க்கை நிலையை அறியவும் பெருவிரல் பயன்படுகிறது. பெருவிரல் ஒடுங்கி மற்ற விரல்களைப் போல அமைந்திருந்தால் தன்னடக்கம் உள்ளவர் என்று கூறலாம். இரு அங்குலாஸ்திகளும் ஒரே அளவில் இருக்குமானால் அவர் ஒரு சமய சந்தர்ப்பவாதியாக இருப்பார். முதல் அங்குலாஸ்தி பின்னால் வளைந்திருந்தால், அதாவது பெருவிரலே மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படி விரலை நீட்டினா பின்னாம்பக்கம் வளைஞ்சு நிற்கும், சில பேருக்கு ரொம்ப வளையும். அந்த மாதிரி இருந்தா அவர் வந்து ஒரு பெரிய சாதுரியம் மிக்கவராகவும் திறமை உடையவராகவும் இருப்பார், செல்வாக்குள்ளவராகவும் இருப்பார். சுய சுகபோகத்துக்காக தாராளமாக செலவு செய்வார்.
எப்போதும் ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். பெருவிரல் நீண்டு உறுதிமிக்கதாய் இருந்தால், நல்லா தடியா உறுதியா இருந்துச்சுன்னா அவருக்கு உறுதியும் பொறுமையும் கவனமும் உள்ளவராக இருப்பார். நல்ல நிர்வாக திறமையும் உலக விஷயங்களையும் அறிந்தவராகவும் இருப்பார். சமய சந்தர்ப்பத்துக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பார். பெருவிரல் சிரித்து அங்குலாஸ்திகளும் சிரித்திருந்தால் சுயபுத்தி உள்ளவராக இருப்பார். நன்மை தீமைகளை பகுத்தறியும் சக்தி பெற்றவர் என்றாலும் தனக்கு வேண்டியவர்களுக்கு மட்டும் அன்பு காட்டுவார். மற்றவர்களை வெறுத்து ஒதுக்குவார். ஞாபக சக்தி மிக்கவராகவும் கவனம் மிகுந்தவராகவும் ராஜதந்திரமுடையவராகவும் நல்ல ஒரு சாமர்த்தியவாதியாகவும் இருக்கக்கூடியவராக இருப்பார். இவருக்கு இருதய புத்தி ரேகைகளும் சுத்தமாக அமைந்திருக்குமானால் அவர் ஒரு உலக புகழ்பெற்ற நபராகவும் திகழ்வார். கட்டை விரல் என்று அழைக்கப்படும் பெருவிரல் குறைவின்றி நன்றாக அமைய பெற்றவர் ஒரு ஞானவானாகவும் கருணை உள்ளம் கொண்டவராகவும் இருப்பார். பெருவிரல் என்னும் அந்த கட்டை விரல் இல்லாவிட்டால் எதையும் பலமாக பிடித்து வேலை செய்ய முடியாது. ஒருவேளை இதனை அடிப்படையாக கொண்டோ என்னவோ மகாபாரதத்தில் துரோணாச்சாரியார் ஏகலைவனின் கட்டை விரலை காணிக்கையாக கேட்டார் என்பதும் புரிய வருகிறது. இந்த ஃபிட்ஸ் என்று சொல்லப்படும் காக்கை வலிப்பு நோய் கண்டவர்களின் பெருவிரல் பொதுவாக உள்ளங்கைக்குள் மடங்கியே இருக்கும் அந்த நேரத்தில். அதனால் ஞாபக சக்தி தவறவும் கூடும். பெரும்பாலும் நோயாளிகளின் பெருவிரல் மடங்கி கொண்டு விட்டால் ஒரு நோயாளி ஜன்னி ஜுரத்தில் நினைவற்று மயக்க நிலையை அடைந்திருந்தால் அப்பொழுது கட்டை விரல் உள்ளங்கைக்குள் மடங்கி கொண்டும் இருந்தால் அவர் மரண விளிம்பில் உள்ளதை காட்டும். நோயோடு போராடக்கூடிய சக்தி அவருக்கு இருக்கும் வரை பெருவிரல் மடங்காது. அதாவது நோயை எதிர்க்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கு, அந்த நோயோட நிலையிலிருந்து ஓரளவுக்கு தப்பிக்கிற இதில் இருக்கிறார்னா கை விரல் மடங்காதான், பெருவிரல் மடங்காமல் இருக்குமா. அப்படி இருந்தால் அவர் நோயை வந்து குணப்படுத்தி முட விட முடியும் என்று நாம் நம்பலாம். கையை விரித்து மூடும்போது மற்ற விரல்களோடு பெருவிரலும் இணைந்து மூடி திறக்குமானால் தற்காப்புள்ளவராக இருப்பாராம். என்றாலும் சதா ஒருவித பயம் அவருடைய உள்ளத்தில் குடிகொண்டிருக்கும். இவர் மற்றவர்களின் உதவியை எதிர்பார்ப்பவராகவும் இருப்பார். இரக்கமற்ற கடின உள்ளம் படைத்தவராகவும் இருப்பார்.
பொதுவாக தன்னுடைய உள்ள கருத்தை அவர் வெளியிட மாட்டார், அதாவது மனசுல இருக்கிறதா சொல்ல மாட்டார். இவருக்கு நண்பர்கள் வாய்ப்பதும் மிக அரிது. ரொம்ப ரேரா தான் நண்பர்கள் இருப்பாங்க. பெருவிரல் கெட்டிப்பட்டிருந்தால், அதாவது சாஃப்டா இல்லாம ரொம்ப டைட்டா இருந்ததுன்னா விசித்திரமானவராகவும் இருப்பாராம். பெருவிரலின் நகம் குறுகி ஒழுங்கற்று இருந்தால், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த நகம் பெருவிரல் அளவுக்கு விரிஞ்சு இல்லாம ஒரு மாதிரி மடங்கி தெரியும், ஒழுங்கற்று இருக்கும். அப்படி இருந்தால் அவர் வந்து ஒரு அற்பத்தனமும் சில்லறை புத்தியும் உள்ளவர் என்று எடுத்துக்கொள்ளலாம். பெருவிரலோடு மற்ற விரல்களும் தனித்தனியாக பிரிந்து நீண்டு சுத்தமாகவும் இருந்தால் அவர் ஒரு தைரியம் மிக்கவராகவும் புத்தி கூர்மை உள்ளவராகவும் நிதான புத்தி உள்ளவராகவும் நட்புக்கு அருகதையானவராகவும் சிறந்த குணநலன் கொண்டவராகவும் இருப்பார் என்று புரிந்து கொள்ளலாம். பெருவிரல் உருட்சியாக இருந்தால் கொலை செய்ய தயங்க மாட்டாராம். இப்படிப்பட்டவர்களுக்கு சுக்கிரமேடு அளவை விட உப்பி இருக்கும். பெருவிரலும் வளையாது, நல்லாக நிமிர்ந்து நிற்கும். பெருவிரல் நீண்டு பின்புறம் வளையக்கூடியதாக இருந்தால் செலவாளியாகவும் கூர்மையான புத்தியும் ஆவேசமும் அதனால் சில சமயங்களில் கார்வி காரிய தோல்வியும் ஏற்படும். பெருவிரல் ஊனப்பட்டிருந்தால் பிடிவாத குணம் கொண்டவராகவும் சண்டைக்காரராகவும் இருப்பார் என்று இந்த பெருவிரலை கொண்டு kairegai sasthiram சில மனிதர்களுடைய பண்புகளையும் குணநலன்களையும் செயல்பாடுகளையும் மிக அற்புதமாக விவரிக்கிறது.